வணக்கம் தோழர்களே, நான் மதியழகன். news 18 சொல்லதிகாரம் பகுதியில் மதிப்புமிக்க நெறியாளர் கார்த்திகை செல்வன் அவர்கள் நடத்திய நிகழ்வில் தமிழ்நாட்டிலிருந்து கூட்டப்பட்ட அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்து கொண்ட தலைவர்களுக்கு புரிதல் இல்லை என்கின்ற வார்த்தையை சொல்லுகிறார். புரிதல் இல்லாமல் ஒரு தலைவர் இயக்கம் கட்ட முடியுமா? ஒரு தலைவர் இயக்கத்தை நடத்த முடியுமா? அது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. வேலை வெட்டி இல்லாமல் போய் அந்த இடத்தில் எல்லாரும் போய் கலந்து கொண்டார்களா? அது அடுத்த செய்தி. அவர்கள் போட்ட தீர்மானத்தின் அடிப்படையில் நடந்த விமர்சனங்களுக்கு உண்டான தீர்மானத்தின் மீது நடக்கக்கூடிய விவாதங்களுக்கு இடம் கொடுக்காமல் புரிதல் இல்லை என்று சொன்னவுடன் அந்த களம் கொதித்து எழுகிறது. news 18 இருந்த மதிப்புமிக்க ஜென்ராம் அவர்கள், திமுகவின் பரந்தாமன் அவர்கள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய தோழர் அத்தனை பேரும் இதை எதிர்க்கிறார்கள். நீங்கள் எப்படி சொல்லலாம்? அதுவும் மூத்த அரசியல் தோழர் காங்கிரஸ் சார்பாக கலந்து கொண்ட பீட்டர் அல்போன்ஸும் அவர்கள் இருக்கிறார். அத்தனை பேரும் புரிதல் இல்லாத தலைவர்கள் என்று நீங்கள் சொன்னதை வாபஸ் பெற வேண்டும் என்று சொன்னதற்கு கடைசி வரை கோழியின் கழுத்தை அறுத்தால் அது துடித்து கொண்டிருப்பதை போல் அந்த கால் கொதிச்சுக்கிட்டு இருக்கிறான். கொஞ்சம் கூட தமிழர்களுக்கோ தமிழர்களின் நலன்களுக்கோ சார்பாக எந்த விதமான ஒரு கருத்தையும் தூக்கி எள்ளி போடாதவர்கள். இன்று கையெழுத்து இயக்கத்திலே கையெழுத்து போட்டுருக்கக்கூடிய தமிழிசையும் அண்ணாமலையும் ரெண்டு பேருமே இருமொழி கொள்கையில் படித்தவர்கள். அது ரொம்ப முக்கியமான விஷயமாக அது சுட்டிக்காட்டப்படுகிறது. அதை கூட அவங்களுக்கு அதை புரிஞ்சுக்கிட முடியலை அவங்களுக்கு. ஏனென்றால் அவர் தவறான கட்சியில் சேர்ந்து புரிதல் இல்லாத தலைவர்களை கொண்டதால் நீங்கள் இந்த மாதிரி இருக்கிறீங்கன்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. இப்போது நீங்கள் பேசின பேச்சு உங்களுடைய கட்சிக்கு மதிப்பை குறைப்பது போல இருக்கிறதுங்கிற. அப்போ கார்த்திகை செல்வன் பல முறை சொல்லுகிறார், நீங்கள் பேசுகிற கருத்தை, இந்த நேரலையில் பேசுகிற கருத்தை லட்சக்கணக்கான மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அது உங்களுக்குத்தான் சாதகமாக முடியாது, அது பாதகம் தரும். உங்கள் கருத்தினை நீங்கள் வாபஸ் செய்து கொள்ளுங்கள் என்று கேட்கும்போது கடைசி வரை முடியாது என்று அவருக்கு முட்டு கொடுக்கக்கூடிய வேலைகளே செய்து கொண்டிருக்கிறார். இதை அத்தனை பேரும் பார்க்குறாங்க. ஆனால் எங்கள் தலைவர்கள், இந்தியாவின் முதல் முதலாக அரசியல் சட்டத்தை திருத்திய தலைவர் எங்கள் திராவிட இயக்கத்தின் தலைவர். எங்கள் தலைவர் தேசியத்தின் கொடியையும் தமிழ்நாட்டின் உரிமையையும் பெற்றுத் தருவதற்கு ஒவ்வொரு மாநிலத்துக்கும் மாநில சுயாட்சி வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்த தலைவர்கள். இருமொழி கொள்கை மூலமாக எங்கள் குழந்தைகளும் இந்தியா முழுவதும் இன்று பரவலாக பேசப்படக்கூடிய கொள்கைகளுக்கு அடித்தளம் போட்டது எங்களுடைய தலைவர்கள். அன்னை இந்திரா காந்தி என்று போற்றப்படக்கூடிய அந்த தலைவருக்கும் புத்தி சொல்லி அனுப்பி வைத்த மிசா சட்டத்தின் மூலமாக கொண்டு வரப்பட்ட சட்டத்தின் எல்லா இடங்களிலும் தோற்ற போதும் திராவிட இயக்கம் ஆதரித்து அந்த இயக்கத்தை கட்டமைத்து அவருக்கு புத்தி சொன்ன இயக்கம் திராவிட இயக்கம். மன்னிப்பு கேட்டார் மெரினா கடற்கரையிலே வந்து தமிழர்களிடம். எங்கள் தலைவர்களுக்கா புத்தி இல்லை?
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் எங்கள் தலைவர் வைகோ அவர்கள் இந்த 35 ஆண்டுகால 40 ஆண்டுகால நாடாளுமன்ற பணிகளின் மூலமாக இந்திய ஒற்றுமைக்கும் இந்தியா தமிழ்நாட்டை புறக்கணிப்பதன் மூலமாக இருக்கக்கூடிய செயல்களை சொல்லி செய்வதற்கும் அத்தனை செயல்பாடுகள் உண்டு. எங்கள் தலைவர்களுக்கா புத்தி இல்லை? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு கட்சிகள், ஒன்றொன்று சேர்த்து 3, அது கட்சின்னு சொல்ல முடியாது. நான் படந்த காணொலியிலே நான் சொல்லியிருக்கிறேன், ஒன்றே ஒன்று தான், bjp, சீமான், அடுத்து வாசன். வாசனை விட்டுருவோம், வாசனை பேசணும் நமக்கு அவசியம் கிடையாது. பாவம் அவர், யார் இருந்தாலும் அந்த இடத்தில் அரசியலிலே அவர் இருப்பார். அவர் ஒருவரை தாண்டி விட்டு இந்த இரண்டு மக்கள் விரோத கட்சிகள், ஒன்று தேசியம் பேசுகிற கட்சி, இன்னொன்று தமிழ் தேசியம் பேசுகிற கட்சி, இது என்றைக்கும் தேசியத்தின் தொங்கு சதையாக இருக்கும். இவர்களெல்லாம் தமிழர்களின் எதிரிகள் என்று மீண்டும் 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 இங்கே நிரூபணமாக்கி வைத்து கொண்டிருக்கிறார்கள். தொலைக்காட்சியிலே கார்த்திகை செல்வனும் பத்திரிகையாளர்களும் அத்தனை பேரும் சேர்ந்து அவனை மண்டியிடுத்த நிகழ்வுக்கு Mathi Voice மூலமாக நான் மனமார்ந்த நெஞ்சமுணர்ந்த மகிழ்ச்சியோடு நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம் தலைவர்கள்.